நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ வந்து ஆடிப்பட்டத்துக்கு நாம் எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். சில செடிகளை நட்டும் முடிச்சிட்டோம். அடுத்தது வந்து இந்த கொடி காய்கறிகளில் ரெண்டு மூணு காய்கறிகள், அதாவது நீட்ட புடலை, நீட்ட சுரை இதெல்லாம் நட வேண்டியிருக்கு. அதுக்கு நாம் வந்து க்ரோ பேக்கு மண்ணை எப்படி மாற்றுறது அப்படிங்கிறத இப்போ பார்ப்போம். நம்ம வந்து வயல்வெளிகளில் விவசாயம் பண்ணும் பொழுது அந்த பட்டம் மாறும் பொழுது அவங்க மூணு தடவை நாலு தடவை அடி உரம் போட்டு நிலத்தை நல்லா திருப்பி திருப்பி உழுவாங்க. அதனால் நல்லா மண் புழுதி ஆகிடும், உரமும் தரோவாக கலந்துரும். ஆனால் மாடி தோட்டத்தில் அப்படி நாம் செய்ய முடியாது. ஆனாலும் கூட மண்ணை புதுப்பிக்காமல் நாம் செடியும் வைக்க முடியாது. நான் எங்கள் தோட்டத்தில் என்ன செய்கிறேன் அப்படின்னு சொன்னாக்க, இந்த தைப்பட்டத்துக்கு போட்ட அந்த தொட்டிகள்லாம், அந்த அந்த க்ரோ பேக்கெல்லாம் காய்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் இப்படி ஒரு நாலஞ்சு பேக்கு நான் எடுத்துக்குவேன். நாலஞ்சு சின்ன பேகு, க்ரோ பேக்கு பன்னெண்டுக்கு பன்னெண்டு, ஒரு அஞ்சு பேக்கில் இருக்கிற மண்ணை இப்படி கீழே கொட்டிட்டு இதில் வந்து நான் வேப்பம் புண்ணாக்கு, மண்புழு உரம், ட்ரைகோடர்மா விரிடி, அடுத்தது வந்துட்டு மண்புழு உரம் அல்லது கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு. இப்போ கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டை தான் போட்டு வச்சுருக்கேன் கீழே. இதில் அந்த தொட்டி மண்ணை எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இப்படி கலந்து நான் ஒரு ரெண்டு நாலஞ்சு தொட்டியில் போட்டு போட்டு செடிகளை நட்டுக்கிட்டு இருப்பேன். அந்த மாதிரி தான் இங்கே பாருங்கள், கத்தரிக்கன்று நட்டு வச்சுருக்கிறேன். ஆனால் வந்து சின்ன சின்ன க்ரோ பேக்குனால் இப்படி போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக செஞ்சிடலாம். ஆனால் பெரிய க்ரோ பேக் இருக்குது பாருங்கள், ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கு, அப்புறம் ஃப்ரிட்ஜு பாக்ஸு, அதில் எல்லாம் இருந்து மண்ணை அப்படியே தூக்கி கொட்டிட்டு வைக்க முடியாது. ஃப்ரிட்ஜு பாக்ஸு உடஞ்சி போயிடும், ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கு அப்படியே செதஞ்சு கிழிஞ்சு போயிடும். அதுக்கு ஒரு உபாயம் இப்போ நாம் பார்ப்போம் வாங்க. அந்த க்ரோ பேக்கை எடுக்காமலே எப்படி நாம் பழைய மண்ணை புதுப்பிக்கலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இதுதான் அந்த ரெக்டாங்குலர் க்ரோ பேக்கு, ஆறுக்கு ரெண்டு. இதில் வந்து போன சீசனில் நாங்கள் கோழி அவரை, நீட்ட புடலங்காய், அப்புறமேலு வரி புடலங்காய் எல்லாம் வச்சுருந்தோம். எல்லாமே இப்போ காய்ச்சி ஓஞ்சிருச்சு. அடுத்து அப்பப்போ மேலே வரும்பொழுது இந்த குப்பைகளையும் போட்டு வச்சுருக்கோம். களை செடிகளும் மண்டி போயிருச்சு. இதையெல்லாம் எடுத்துட்டு இப்போ இந்த மண்ணை எப்படி அப்படியே வளமான மண்ணாக அதிலே வச்சே க்ரோ பேக்கில் வச்சே எப்படி புதுப்பிக்கலாங்கிறத பார்க்கலாம்.
முதல்ல இந்த களை செடிகள்லாம் பறித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த குப்பைக்கீரை, பருப்பு கீரை எல்லாம் முளைச்சிருச்சு. இதையெல்லாம் எடுத்துருவோம், நீக்கிடணும். நாங்கள் அப்பப்போ இந்த கிச்சன் வேஸ்ட் கம்போஸ்ட்டை இதில் போட்டோம். அடுத்து மூடாக்கு போட்டது எல்லாமே நல்லா மக்கி நல்லா மண் ரொம்ப சாஃப்டாக இருக்குது. மேற்கொண்டு நம்ம இதில் வந்து கோகோபீட் போட வேண்டியது கிடையாது. மண் அருமையாக இருக்குது. அடுத்து இதுக்கு முன்னாடியே நாங்கள் வந்து செடியெல்லாம் வேரோடு எடுக்கும் பொழுதே வச்சு வேரெல்லாம் நல்லா எடுத்துட்டோம். எடுத்ததுக்கப்புறம் தான் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டு அந்த மூடாக்கு போட்டிருந்த இலையெல்லாம் இது மேலே போட்டு வச்சோம். எதுக்கும் இப்போ கொஞ்சம் அடியில் இருக்கிற வேர்கள்லாம் வருதா அப்படின்ட்டு நாம் இந்த இதை வச்சு கிளறி எடுத்துட்டோம். கொஞ்சம் கொஞ்சம் வருது வேர்கள், அதையும் வெளியே எடுத்துக்குவோம். கம்ப்ளீட்டாக அந்த பாருங்கள் குச்சியெல்லாம் இருக்குது, எடுத்துக்கலாம்.
சில இதெல்லாம் பாதி மக்கி போயிருக்கு, தென்னை மட்டையெல்லாம் அதை எல்லாமே வெளியே எடுத்துடலாம். மாங்கொட்டை எல்லாமே வருது பாருங்கள். இந்த மாதிரி வர பொருள்களையெல்லாம் கம்ப்ளீட்டாக வெளியே எடுத்துடணும். இதெல்லாம் இருந்ததுன்னு சொன்னாக்க இனிமேல் நாம் வைக்க போகிற செடி வேர் ஓடுறதுக்கு இடைஞ்சலாக இருக்கும். இந்த மாதிரி கம்ப்ளீட்டாக தரோவாக கிளறி கிளறி அடியில் இருந்து ஒரு மூ ஆறு இன்ச்சு ஆழத்துக்கு நல்லா மண்ணை தோண்டி உள்ளே இருக்கிற வேர்கள், கல், சின்ன சின்ன கல்லெல்லாம் கூட இதில் இருக்கும். அதை எல்லாமே நான் கம்ப்ளீட்டாக எடுத்துடணும். எடுத்துட்டு அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டேஜுக்கு நாம் போகணும். மேலே பார்த்தா ஒன்றும் இல்லாத மாதிரி தான் இருக்கும். ஆனால் நம்ம இப்படி பாருங்கள், மண்ணை அறம்புறமாக அப்படியே லெஃப்ட் ரைட்டாக கிளற கிளற மண்ணுக்கு அடியிலேருந்து குப்பைகள் வந்துக்கிட்டு தான் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிற குப்பைகளையெல்லாம் நாம் எடுத்துடணும். அப்படி இல்லைனாக்கா செடி நட்ட பிறகு இந்த குப்பைகள்லாம் மக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஒரு வெப்பம் உண்டாகும். அது வந்து செடிகளுக்கு பாதிப்பாகும். இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துட்டோம் பாருங்கள். மண் இப்போ தரோவாக நல்லா வந்துருச்சு. இதுக்கப்புறம் என்ன செய்யலான்னு பாருங்கள். மண்வெட்டியை வச்சு நாம் ஓரளவுக்கு மண்ணை நல்லா கொத்தி விடணும். அதிலே ரொம்ப வேகமாக ஆழமாக கொத்திடக்கூடாது. ஏன்னாக்கா அடியில் அந்த க்ரோ பேக்கு போய் பட்டுச்சு அப்படின்னா ஒரு வேளை கிழிஞ்சிடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எவ்வளவுக்கு முடியுமோ அவ்வளவுக்கு ஆழத்துக்கு நாம் வந்து இந்த மண்வெட்டியால் மண்ணை தரோவாக கொத்தணும். இந்த மலை பிரதேசங்கள்ல எல்லாம் அவங்க மோஸ்ட்லி காய்கறி நடுறதுக்கு உழுகிறது கிடையாது. இந்த மாதிரி மண்வெட்டியால் தான் வெட்டி வெட்டிட்டு அவங்க உரத்தை போட்டு செடியை வைப்பாங்க. இப்போ மண்வெட்டியால் வெட்டி முடித்ததுக்கப்புறம் நாம் வந்து இந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சு மண்ணை நல்லா கிளறி விட்றோம். அது அப்படி வரும்பொழுது இப்போ கல்லெல்லாம் நிறையா வருது பாருங்கள். அந்த மாதிரி கல்லெல்லாம் எடுத்துக்கணும். போன தடவை இதில் தான் செடி வச்சோம். ஆனால் இது எங்கேருந்து எடுத்தோம்னா எங்கள் கீழ்வீட்டு தோட்டத்திலேருந்து எடுத்த மண். அதனால் கல்லெல்லாம் நிறையா வந்துருச்சு. இந்த தடவை அதையெல்லாம் கம்ப்ளீட்டாக நீக்கிடுவோம். தோட்டம் வச்சு ஒவ்வொன்றா தானே நம்ம இப்போ வந்து கற்றுக்கிட்டு வர்றோம். அதனால இந்த கல்லுகள்லாம் செடிகளுக்கு நிச்சயமாக இடைஞ்சலாக தான் இருக்கும். எல்லாத்தையும் எடுக்க பாருங்கள். இப்போ திருப்பி திருப்பி எடுக்க எடுக்க அந்த மாதிரி வேர் இலைகள் எல்லாம் வந்துக்கிட்டே இருக்குது பாருங்கள். தரவாக எடுத்துடுறது தான் நல்லது. அந்த மாதிரி எடுத்துருவோம். இந்த குப்பைகளையெல்லாம் கையாலே நம்ம விரலை வச்சு எடுத்தோம்னாலே நல்லா வந்துடும். இந்த பாருங்கள் எவ்வளோ குப்பை எடுத்து வச்சுருக்கோம் முறத்தில். வாங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். இந்த குச்சியை எதுக்கு உள்ளே சொருகிறேன் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆறு இன்ச்சு அளவுக்கு மண் இருக்கா அப்படின்னு பார்க்குறதுக்காக தான் இப்போ அந்த நமக்கு செடி வைக்க போகிற பாட்டிங் மிக்சர். அதனால் இதை அப்படி அடியில் வரைக்கும் சொருகிட்டு வெளியில் எடுத்து பார்த்தா கண்டிப்பாக இது ஒரு எட்டு இன்ச்சுக்கிட்ட இருக்குது. தாராளமாக இந்த மண்ணில் இந்த திக்னஸில் நாம் செடியை வைக்கலாம். இப்போ வாங்க அடுத்து என்ன செய்யலாம் அப்படிங்கிறத பார்ப்போம். அடுத்து இங்கே பாருங்கள், ஒரு பக்கெட்டில் மண்புழு உரம் கொண்டாந்து வச்சுருக்கேன். இந்த மண்புழு உரத்துலேயே ட்ரைகோடார்மா வெரிடியும் கலந்து தான் வச்சுருக்கேன். இதை வந்து நம்ம இந்த க்ரோ பேக்கில் இருக்கிற நம்ம கிளறி விட்ட மண்ணுக்கு மேலே நல்லா அப்படியே தூவி விடலாம். கம்ப்ளீட்டாக இவ்வளவு மண்ணையும் சாரி இவ்வளவு மண்புழு உரத்தையும் மேலாக தூவி விட்ருவோம். பாருங்கள், தூவிக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் இதுக்கு இப்போ கொடுக்க போகிற உரம் நாம். அப்புறம் அதுக்கப்புறம் செடி வச்சு நாம் ஒரு பத்து நாள் கழித்து நாம் வந்துட்டு திரவ உரம் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் வந்து நாம் கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்ட்டை போடலாம். ஆல்ரெடி நாம் வந்து இந்த ரெண்டு மாதமாக இருக்கிறப்பவே கிச்சன் வேஸ்ட்டு கம்போஸ்டெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். அருமையான உரம்லாம் மண்ணில் சேர்ந்துருச்சு. இப்போ இந்த மண்புழு உரம் தரோவாக தொட்டி முழுக்க க்ரோ பேக் முழுக்க போட்டுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். போட்டு முடிக்க போகிறோம். கடைசியில் இப்படி விசிறி விட்டுருவோம் மண்புழு உரத்தை. மண்புழு உரம் நமக்கு வைக்கிற செடிக்கு உடனடியாக அந்த சத்துக்களை கொடுக்கறதுக்கு இப்போ ரெடியாக இருக்கும். அப்படி வைக்க மண்புழு உரத்தை போட்டு விட்டுட்டு நல்லா கிளறி விடணும். மண்ணும் உரமும் சேர்ற மாதிரி தரோவாக மிக்ஸ் ஆகுற மாதிரி கிளறி விட்டுறணும். இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு அடுத்து என்ன செய்யலாம் அப்படின்னு பாருங்கள். மண்புழு உரத்தை கம்ப்ளீட்டாக கலந்து விட்டு மண்ணையும் சமப்படுத்தின பிறகு இப்போ வேப்பம் புண்ணாக்கு தூவி விடலாங்க. மேலே வேப்பம் புண்ணாக்கு தூவுறதுனால நமக்கு இந்த பூச்சிகள், புழுக்கள், நத்தை இதெல்லாம் இருந்தாக்கா ஓரளவுக்கு கட்டுப்படும். அது மண்ணும் வளமாகும். அதனால் நம்ம வேப்ப வேப்பம் புண்ணாக்கு தூவிக்கலாம். சாம்பல் கூட இதில் போட்டுக்கலாம், சாம்பல் இருந்தாக்க. ஆனால் இதில் நம்ம அவரைக்காய் நடுறோம் அப்படின்னு சொன்னால் பிற்பாடு வந்து சாம்பல் நிறையா தூட தூவ வேண்டிய அவசியம் ஏற்படும், பூச்சி அந்த அஸ்வினிக்காக. அதனால் இப்போ வேப்பம் புண்ணாக்கை மட்டும் நாம் இதில் போட்டுக்கலாம். புளிச்ச மோர் இருந்தாலுமே கூட இதில் தெ போ தெளித்து விட்டு மண்ணை கிளறி விடலாம். புளிச்ச மோர், அரிசி சாதம் வடித்த கஞ்சி, அதை போ ரெண்டு மூணு நாளைக்கு புளிக்க வச்சு அதையும் இதில் நல்லா தெளித்து விடலாம். மண் நன்னமே நல்லா வளப்படும். இந்த மாதிரி வேப்பம் புண்ணாக்கையும் மண்ணோட தரோவாக நம்ம கலந்து விட்டுறலாம். செடிகள் வைக்கிறதுக்குள்ளே இது நல்லா பதமாயிடும். இப்போ தான் விதைகள்லாம் போட்டிருக்கேன். அந்த விதைகள் முளைச்சி வந்து நடுற பக்கம் வர்றதுக்கு எப்படியும் ஒரு பதினஞ்சு நாள் ஆகும். அது வரைக்கும் இந்த மண்ணை அப்படியே வச்சுருக்கலாம். ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை மறுபடியும் மண்ணை கிளறி விட்டுட்டு லேசாக தண்ணி தெளித்து வச்சுக்கலாம். அடுத்து நாம் என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, இங்கே பாருங்கள், தண்ணி தெளிக்க போகிறோம். கம்ப்ளீட்டாக அந்த மண் மேல் மண் ஓரளவுக்கு நனையிற வரைக்கும் தண்ணி தெளிச்சுக்கலாம். இப்போ மண்ணை புதுப்பிக்கிற வேலை பூரா செஞ்சிட்டோம். இந்த தண்ணி தெளிக்கிறதுனால தான் அந்த ஈரப்பதத்தில் நுண்ணுயிரிகள்லாம் உயிரோடு இருக்கும். க மண் நல்லா வர வரன்னு காஞ்சி போயிருச்சுன்னா நுண்ணுயிரிகள்லாம் இறந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்துட்டு அப்பப்போ நாம் வந்து ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒருக்கா இந்த தண்ணியை தெளித்து விடணும். இந்த மூலையில் ஒரு பைனாப்பிள் செடி வச்சுருக்கோம் பாருங்கள், அது அப்படியே இருக்கட்டும், வளர்ந்து வரும். இப்போ வாங்க அடுத்து எல்லா வேலையும் முடிஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நாம் சாக்கை போட்டு மூடிடலாம். அப்போ தான் வந்துட்டு மேற்கொண்டு இந்த இலை தழைகள் எல்லாம் விழுகாமல் இருக்கும். அடுத்து ஒரு மூடாக்கு போட்டது மாதிரி நுண்ணுயிரிகள் எப்போதுமே ஈரப்பதத்தில் இருக்கிறதுக்கும் அது வாய்ப்பாக இருக்கும், மேல்மண் காயாமல் இருக்கும். இந்த மாதிரி சாக்கை போட்டு நாம் மூடி வச்சிடலாம். கம்ப்ளீட்டாக மூடியாச்சு பாருங்கள். இந்த பைனாப்பிள் செடிக்கும் இடைஞ்சல் இல்லாமல் அதை நல்லா எடுத்து விட்டுறலாம். இதோட நாலு பைனாப்பிள் செடி இருக்குது எங்கள் வீட்டில். எல்லாமே நல்லா வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்குது. ஒன்று வந்து காய்க்கவே போகுது. இப்போ எல்லாம் கம்ப்ளீட்டாக சாக்கை போட்டு மூடிட்டோம் பாருங்கள்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.